வணக்கம் செல்வி அக்கா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்யா. வணக்கம்யா. ழகரம் டிவிக்கு வணக்கம்யா.
உங்க டிவி அவங்க செல்வி அக்கா குரலை கேட்க தான் ழகரம் டிவியில் எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
நெசமா பொய்யா? பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். உங்களுடைய குரல் கணீர் கணீர் இருக்கு. ரெண்டாவது நச்சு நச்சுன்னு பதில் சொல்றீங்க.
ஆ
எடப்பாடி பழனிசாமி, அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் இவருடைய அரசியலை புட்டு புட்டு வைக்கிறீங்க.
ஆ
சரி, இப்போ இப்போ நடக்கிற அரசியல் கூத்து எப்படி உங்களுக்கு தெரியுது? இப்போ செங்கோட்டையன் கோயம்புத்தூர்ல வச்சு பேட்டி கொடுக்குறாருங்கிறாங்க.
ஆமாம், பே பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. மகன் மருமகன் மச்சினே குடும்ப அரசியல் ஆகுது.
ஏன் இவ்வளோ நாளாக தெரியலையா? இவரை இவரை வந்து கட்சிக்குள்ளே வச்சிருந்து இவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்தா கம்முன்னு இருந்திருப்பார்ல. இவரை விட்டு வெளியில வெளியில விட்டு நீ கட்சியை விட்டு நீக்கினதும் மகன் மச்சினே இந்த விஷயத்தெல்லாம் சொல்றாரு.
இவர்
அப்போ உள்ள இருந்துக்கிட்டா எல்லாம்.
அதுதான் உள்கூத்து உள்கூத்து தாங்க முடியாம தானேயா வெளியேற முடியும். உள்கூத்து இருக்கும்போது எப்படி இது பண்ண பேச முடியாம தானே இப்போ வெளியேறியாச்சு.
சரி, நான் கேட்குறேன், அம்மையார் சசிகலாவை கட்சியை விட்டு நீக்கும் போது செங்கோட்டையன் ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேசவே இல்லையே, கம்முன்னு இருந்தார். ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியை விட்டு நீக்கும் போது பேசாமல் இருந்தார்.
அப்போ ஊமை
அன்வர் ராஜாவை கட்சியை விட்டு நீக்கும் போது பேசாமல் இருந்தார்.
அப்பதான்
கே சி பழனிசாமியை கட்சியை விட்டு நீக்கும் போது பேசாமல் இருந்தார்.
ஆமாம்
இப்போ இவரை விட்டு நீக்கினாதை மட்டும் தை அம்மையான்னு குதிச்சா எந்த விதத்தில் நியாயம்?
ஆமாம் ஆமாம். இந்நேரம் வரைக்கும் ஓபிஎஸ் இதனாலதான் என்னை வளர்க்குனாங்க, இதனாலதான் என்னை செஞ்சாங்கன்னு அவர் சொல்லவே இல்லை.
ஆ
ஆனால் இவர் சொல்லிட்டார் டப்பு டப்புன்னு உள்ள நடந்தது பூரா இவர் சொல்கிறாரு, sengottaiyan சொல்கிறாப்புல.
ஆமாம், பரவாயில்ல. செங்கோட்டையனுக்கு துணிச்சல் எங்கே இருந்து வந்துச்சுன்னு தெரில. ஆர் ஆர்எஸ்எஸ் கூட்டம் கொடுக்குதா இல்லை இவர் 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 உண்மையாகவே புரட்சியாக கிளம்புறாரான்னு தெரில. ஏ கொடநாடு கொலை கேஸில் ஏ ஒன் குற்றவாளி எடப்பாடி பழனிசாமி தாங்கிறாரு.
அது உண்மைதானே? ஏவும் குற்றவாளி எடப்பாடி தானே, அது உண்மை தானே?
ஆ
ஆ அடுத்தவங்க தோட்டம்னு சொல்லி அந்த தோட்டத்தில் நீ எடப்பாடியெல்லாம் போய் கெட்டுப்பட்டு நின்னே வந்தானே. அப்புறம் அப்புறம் என்ன ஏவன் குற்றவாளி, அப்புறம் அடுத்தவங்களை ஏவன் குற்றவாளி
ஆமாம், ஆறு பேர் ஆறு பேர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது ஊர் உலகத்துக்கு தெரியுது. ஆனால் யாருன்னு தான் தெரியல.
தெரியும். இப்போ ஆறு பேர் போய் பேசினாரு அண்டா புழுவு ஆகாச புழுவா எடப்பாடி ஒருத்தர் என்கிட்ட பேசவே இல்லை. நான் அப்படியே இப்போ என்னைக்குனாலும் கத்தரிக்காய் முத்துனா கத்தரிக்காய் முத்துனா கடத்தருக்கு வந்தே ஆகும்.
கண்டிப்பாக வந்தே ஆகும்.
இந்த வந்துருச்சு.
இன்னொரு செய்தி இன்னொரு செய்தி என்னன்னா, சி வி சண்முகத்தோட வாரிசுக்கு ஒரு கல்யாணம் நடக்குது.
ஆ ஆ
செங்கோட்டையன் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்காரு.
ஆ
ஆனால் சி வி சண்முகம் செங்கோட்டையனுக்கு பத்திரிக்கை வச்சு அழைக்கிறாரு.
ஆ ஆ
வாசல் வரலையும் வந்து கூட்டிட்டு போறாரு. வா வாசல் வரலையும் வந்து வழி அனுப்பி வச்சு வைக்கிறாரு
ஆ செங்கோட்டையனா ஆ
செங்கோட்டையனை. அது போக எடப்பாடி பழனிசாமி அந்த சி வி சண்முகத்தோட ம மகளுக்கு மகனுக்கு கல்யாணம். எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு போன பிறகுதான் தங்கமணி கல்யாணத்துக்கு வர்றாரு.
ஆ ஆ
அப்ப தங்கமணியும் திமுகவுக்கு போறாருங்கிற ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கு.
இப்போ செங்கோட்டையனை தூக்கி அடிச்ச
அப்ப அதிமுக மிகப்பெரிய அழிவை நோக்கி போயிட்டு இருக்கோம்.
இப்போ செங்கோட்டையனை தூக்கிட்டாப்புல ஈஸியா.
ஏ இதே எஸ்பி வேலுமணி, தங்கமணி, சி வி சண்முகம் ஆறு பேரில் எல்லாம் தானே போய் பேசுனாங்க. அப்போ அவங்கள தூக்கி கம்மி பார்ப்போம். நல்ல தைரியமாக இருந்த ஆம்பளை.
இந்த ஆறு பேர் இந்த ஆறு பேர்த்துல இந்த ஆறு பேர்த்துல அடுத்த குறி வந்து சி வி சண்முகம் அப்படிங்கிறாங்க.
ஆ நத்த விஸ்வநாதனுக்கு குறி வச்சாச்சு.
அப்படியா?
நத்த விஸ்வநாதனுக்கு குறி வச்சுட்டாங்க, ஓரம் கட்டிட்டாங்க.
ஆ
திண்டுக்கல் சீனிவாசன் தைரியம் இருந்தா எடப்பாடி தூக்கி உள்ள ஓடுன்னு பப்ளிக்கா சொல்லிட்டாப்புல. இன்னைக்கு இதுக்கு மேலே இவெல்லாம் மருந்தை குடிச்சிட்டு சாகணும் எடப்பாடி.
அப்போ எடப்பாடி பழனிசாமியை வந்து தைரியம் இருந்தால் தூக்கி உள்ளே போடுங்கன்னா இவர் அக்கா ஒரு நிமிஷம் இருங்க.
உள்ள போடு நத்த விஸ்வநாதன்.
எங்க அவர் செந்தில் சொல்லுவார்,
ஆ
ஒரு ஸ்வீட் கடையில் ஸ்வீட் கடை வச்சிருப்பார் கவுண்டமணி.
ஆ ஆ
அப்போ வந்து மருந்து கலந்துருவாங்க, வந்து அடிக்க வந்து எல்லாம் சட்டையை ஊற்றி பிடிப்பாங்க. எங்கள் அண்ணனை சட்டையை ஊற்றுனாடா பிடிக்க முடியும், முடிஞ்சால் அடிச்சு போடுறாங்கிற கதையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
புரியுதுல உங்களுக்கு?
ஆமாம், பார்த்துருக்கேன், நானும் பார்த்துருக்கேன். அடி விழுகும்.
அப்போ எங்கள் அண்ணனை வந்து எங்கள் அண்ணனை வந்து நீ தூக்கி உள்ளே வையின்னு அர்த்தம்.
ஆமாம், அண்ணனை உள்ள வை, தைரியம் இருந்து ஆம்பளை திமுக திமுக ஆட்சி தானே நடக்கு, தூக்கி உள்ள வை அப்படின்ட்டாப்புல. தைரியம் இருந்தா தூக்கி எங்கள் அண்ணனை தூக்கி.
அக்கா இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க.
ஆ ஆ
ஏ ஒன் குற்றவாளி sengottaiyan வந்து எடப்பாடி பழனிசாமின்னு sengottaiyan சொல்கிறாரு.
ஆமாம்,
அப்போ இது வந்து எங்கேருந்தோ இந்த பேப்பர் இப்போ டைப் அடித்து வருது, பிரிண்டிங்கில் மெயில் வருது.
அது இந்த இப்போ ஒரு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல சசிகலா, எல்லாரும் சேர்ந்ததே இப்போ ஒரு பேட்டி கொடுக்க போகிறாப்புல. அதில் என்ன கூப்பு ரொம்ப வெளியேறுதுன்னு தெரியலை.
இப்போ திண்டுக்கல் சீனிவாசன் சொல்கிறாரு, முடிஞ்சா தூக்கி உள்ளே வையுங்கிறாரு.
ஆமாம், சீனிவாசன்.
அப்போ பூனைக்குட்டி வெளியில் வந்துருச்சு.
ஆமாம், திண்டுக்கல் சீனிவாசன் தூக்கி உள்ள வை அப்படின்றாப்புல. எடப்பாடியை தூக்கி உள்ள வை, தைரியம் இருந்தா நீ ஆம்பளைனா ஆம்பளைனா தூக்கி உள்ள வைன்ட்டு ஸ்டாலினை பார்த்து சொல்கிறாப்புல.
அப்போ இந்த பேப்பர் டைப் அடித்து எல்லாம் வந்து குருமூர்த்தி கிட்ட இருந்து வருதுங்கிறாங்களே, அது உண்மையா?
இந்த முதலமைச்சர் யா அது யார் எந்த மூர்த்தி பேரில் வந்தாலும் என்ன தூக்கி சொல்லிட்டாப்புலையே, தைரியமாக சொல்லிட்டாப்புல.
அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு குறி வச்சுட்டாங்களா?
குறி வச்சுட்டு அப்புறம் மச்சினே மகன் எல்லாத்தையும் தூக்கி கட்சி வச்சுன்னா இது எடப்பாடி கட்சியா, இல்லை அப்பே அவங்க அப்பே சம்பாத்தியம் பண்ண கட்சியா, அவங்க அப்பே வளர்த்த கட்சியா, அவங்க ஆத்தா வளர்த்த கட்சியா, இவன் வளர்த்த கட்சியா?
ஆ
மாயத்தை ஒரு உண்டாக்குன மாயத்தை ஒரு செவிச்சு கொடுத்த சின்னத்தை போய் இவன் வச்சுக்கிட்டு இவன் என்னமோ அவங்க அப்பே வீடு சம்பாத்தியம் பண்ணக்கிட்ட வச்சுக்கிட்டாங்கன்னா ஊர் மக்கள் விடுவாங்களா?
ஆ
எம்ஜிஆர் பயிலாப்படியில் நடக்கணும். இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு அறிவே கிடையாது. தமிழ்நாட்டு மக்கள் வந்து இந்த முக்குலத்தோர் மக்களுக்கு அறிவே கிடையாது. ஒருத்தன் பசும்பொன்னில் சொல்றியா, முக்குளத்து ஓட்டு பூரா எடப்பாடிக்கு அப்படி முக்குளத்து ஓட்டு விளக்க மாத்த கொண்டு அடிக்கிறாங்க விரட்டி விரட்டி. அந்த ஆள் அவன் பாட்டு சொல்லிட்டு போயிடுவேன்.
அது உண்மையா? அது உண்மையா? அப்போ வந்து மதுரை விமான நிலையத்துக்கு பேருங்கிறாரு, பாரத ரத்னா விருதுங்கிறாரு.
அதெல்லாம் பொய். அது வன்னியருக்கு பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சு பெர்சன்ட் கொடுக்குறேன்னு சொன்னது மாதிரி இது ஏமாற்றிட்டு ஓட்டை வாங்குறது.
ஆ
இதெல்லாம் கேனப்பைய மக்கள் கேனத்தனமாக இருந்தால் ஒன்றும் இல்லாமல் போயிடும். எடப்பாடி வ மதுரையிலேருந்து எடப்பாடி வ திருச்சியிலேருந்து எல்லாம் விளக்கமாத்த கொண்டு அடிப்பாங்க.
ஆ
வளப்பா எடப்பாடி ஜெயிக்க கனவே கிடையாது. எதிர்கட்சியாக வர்றது கூட தகுதி கிடையாது.
என்ன பொசுக்குன்னு பிடிச்சி சொல்லிவிட்டீங்க?
ஏக்கா புரட்சி தமிழருக்கா
அவன் வழக்கமாத்து தமிழ் புரட்சி தமிழை வழக்கமாத்த கொண்டு போய் அடிக்கணும். இதே விஜய் விஜய் விஜய்க்கு எத்தனை ஓட்டு இருக்கு? அவன் இன்னும் விஜயவே இல்லை, இன்னும் விதையா உண்டலை.
என்னன்னு இன்னும் தெரியல.
விஜய் வந்து இன்னும் விதையா உண்டலை. அவன் ஒரு நடிகன், நடிகனை பார்க்க கூட்டம் வரும்.
ஆமா
இன்னும் விதையா உண்டலை. ஆனாலப்பட்ட மதுரைக்காரன், மதுரை மண்ணின் பிறந்த விஜயகாந்திக்கே விதை உண்டி காய் காய்ச்சி கொடி காய்ச்சதுக்கே ஒன்றும் ஆகலை. ஒத்த ஒத்த எம் எம்எல்ஏ வந்தாப்புல அம்மா கூட கூட்டணியா போகப்ப அம்மா கூட கூட்டணி போக தவு வாங்கிய ரெட்டல கூட கூட்டணி போக நான் வரேன் நீ வரேன்னு.
ஆ
இவன் விஜய் கூட வீணா போனவன் விஜய் கூட பொண்ணு விஜய்க்கு எத்தனை பெர்சன்ட் ஓட்டு வச்சிருக்கேன்?
ஆமா. இப்போ ஒன்றும் இல்லை, திருப்பதிக்கு வாங்கன்னு சொல்லி ஊர் ஊரா வந்து யாரும் கூப்பிட்டுட்டு இருக்காங்களா? நம்மளா தானே போகிறோம்.
ஆமா,
அதிமுக கூட்டணிக்கு நீ நான் போட்டி தானே.
அப்ப எவ்வளவு கேவலமா போச்சு இந்த ரெட்டலை வந்து, எவ்வளவு கேவலமா போச்சு அவன்கிட்ட. இவங்கிட்ட அம்மாவுக்கு சாகும்போது நாற்பது பர்சன்ட் ஓட்டு இருந்துச்சு, நாற்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு இருந்துச்சு. இப்ப பத்து பர்சன்ட் வச்சுட்டு இவெல்லாம் மனுஷன் அங்க இதெல்லாம் மிருக சாதி, வெறி பிடிச்ச நாய்.
அதிமுகவுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த நிலைமை நீடிச்சுன்னா எத்தனை சதவீதம் கிடைக்கும்?
ஓட்டே கிடைக்காது. முதல்ல எதிர்கட்சியா கூட வர்றது சான்ஸே கிடையாது.
ஆ
எதிர்கட்சியா வர சான்ஸே கிடையாது. முக்குளத்தை என்னைக்கு வெறுத்தானோ அன்னைக்குல இருந்து அவனுக்கு சான்ஸே கிடையாது. சும்மா வந்துட்டு போனாப்புல போதுமா? மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கேன்?
கும்பல் ஏக்கா கும்பல் நிறைய வருதுக்கா. இப்போ தென்காசிக்கு வந்தால் கும்பல் ஒரு ஐம்பதாயிரம் பேர் கூ
உங்களை காசு கொடுத்தா யாருக்கு செம்பராட்டு கூட்டம், காசு கொடுத்தா யாருக்கு வேணாலும் ஓட்டு வரும், யாருக்கு வேணாலும் கூட்டம் வரும்.
சரி, நீங்கள் முக்குலத்தோர் முக்குளத்தோருங்கிறீங்க, கள்ளரு மறவர் அகமுடையர், இந்த இந்த சாதியில இருந்து தானே எடப்பாடி கிட்ட வர்றாங்க.
ஆமா, அதுதான் வீணா பண்ணவங்க. காசு கொடுத்தா யார் வேணாலும் போடல, யார் வேணாலும் போவாங்க. காசு மட்டும்தான்.
அப்ப காசுக்கு வந்து எல்லா சாதியும் மாரடிக்குதுங்கிறீங்களா?
எல்லா சாதியும் காசு தான். எல்லா சாதியும் மானங்கட்ட சாதியும் எல்லா சாதியும் காசுக்காகத்தான் இருக்காங்க.
நம்ம அப்படி சொல்லிட முடியாது.
காசு கொடுத்தா ஒத்த நாளைக்கு
கொள்ளை அப்படி சொ இல்லை அப்படி சொல்லிட முடியாது. கொள்ளையடிச்ச காசு, கொடநாடு காசு, சரி கொடுக்குற வரலையும் வாங்கிக்கணும் வாங்கிக்கிறாங்க போல இருக்கு.
நல்லவங்களா பார்த்து ஓட்டுக்கு காசு கொடுத்தா வாங்கிக்கிடணும்னா நம்ம தொகுதியில் என் பிள்ளைக்கு வேலை கொடு, அப்பன்னா உனக்கு ஓட்டு, எங்களுக்கு இதை வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பே இல்லையே. தென்னாடி கம்மா வடையெல்லாம் போய் எடுத்துட்டாங்க. யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடணும்.
இல்லை நல்லது செய்கிறாங்கிறத தாண்டி இப்போ இப்போ செங்கோட்டையன் என்னதான் பண்ண போறாரு? இப்போ sengottaiyan, அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், இவங்க மூணு பேரும்
அவங்க மூணு வாரம் எடப்பாடியை விரட்டி விட்டுட்டு அவங்க மூணு வாரம் நாலு வாரம் நாலு வாரம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஒன்று சேர்ந்தாச்சு.
ஏக்கா எப்படிக்கா எப்படிக்கா சாத்தியமாக்கா புரட்சி தமிழரை வந்து
இனிமே என்ன தேவர் சமாதியில தேவர் சமாதியில ஐயா தேவர் சமாதியில போய் சத்தியம் பண்ணி ஒன்று சேர்ந்துட்டோன்னு சத்தியம் பண்ணிட்டாங்க.
அப்படியா?
தேவரையா படுத்துக்கிட்டே ஜெயிச்சாரு. அவர் ஓட்டுக்கு ஊர் ஊரா போகல. கமுதியிலேருந்து கடலாடியிலேருந்து ராமநாதபுரத்துலேருந்து அருப்புக்கோட்டையிலேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் வரைக்கும் நாலு தொகுதியிலுமே படுத்துக்கிட்டே ஜெயிச்சவர். ஓட்டு கேட்டு வரமாட்டார். தேவருன்னு சொன்னா போதும் ஓட்டு நச்சு நச்சுன்னு விழுகும். அந்த காலத்துல.
அப்ப தேவரை ஆசீர்வாதம் வந்து டிடிவி தினகரனுக்கு, செங்கோட்டையனுக்கு, ஓபிஎஸ்க்கு, அம்மையார் சசிகலாவுக்கு கிடைச்சிருச்சா?
ஆமாய்யா, ஓபிஎஸ் ஓபிஎஸ் நிரூபிச்சுட்டார்ல, இன்னும் என்ன ஓபிஎஸ் நிரூபிக்கணும்னு இருக்கு?
ஆ
ஓபிஎஸ்க்கு பத்து ஓபிஎஸ் கொண்டு போய் கொடுத்ததுக்கே பலாப்பழத்துல கொண்டு போய் ஜெயிச்சுட்டு இல்லையா? நாலு லட்சம் ஓட்டு வாங்கிடலையா?
வாங்கிட்டாரு.
எம்பி எம்எல்ஏக்கெல்லாம் ஒரு லட்சம் ஓட்டு போதும் இல்லையா?
ஆமா
ஆ எம்எல்ஏக்கும் ஒரு லட்சம் ஓட்டு போதும், ஒரு எம்பிக்கே நாலு லட்சம் ஓட்டு மூன்றரை லட்சம் ஓட்டு வாங்கினதுக்கு பலாப்பழத்துக்கு போட்டாங்களே மக்கள்.
ஏக்கா நம்ம ஆயிரம் தான் சொன்னாலும் செங்கோட்டையனை எடப்பாடி பழனிசாமியால கட்சியில இருந்து நீக்கவே முடியாதுன்னு எல்லாருமே சபதம் விட்டாங்க.
அப்போ என்ன
ஆனா புரட்சி தமிழர் புரட்சி தமிழர் நீக்கிட்டாரா இல்லையா?
சபதம் விட்டு அடிப்படை அடி ஏம்மா இது செல்லாது, இது செல்லாது, பைலாப்படி செல்லாது.
புரட்சி தமிழர் நீக்கிட்டாரா இல்லையா? ஆ
பொதுக்குழு தானே, பொதுக்குழுவெல்லாம் என்ன திங்கிறாங்க? சோத்தை தின்றானுங்களா வேற என்னத்தை தின்றானுங்கடா? அவன்கிட்ட எடப்பாடிட்ட காசை வாங்கிட்டு பொதுக்குழுன்னா மனுஷனுங்களா மிருகமா இருக்குன்னு தெரியல. காசை வாங்கி அவங்க குடும்பத்தை வேணா பின்னாடி அவனுக்கு விளைவுகள் வரும்.
எப்பா இப்ப இப்ப எல்லாருமே அந்த காசுக்காக வேண்டி தான் இவ்வளவு தூரம் நிர்வாகிகள்லாம் நிக்கிறாங்கிறீங்க.
எவன் காசை வாங்கி துரோகம் பண்றானோ.
இன்னும் பத்து தேர்தலுக்கு கூட செலவு பண்ற அளவுக்கு எடப்பாடி கிட்ட பணம் இருக்குங்கிறாங்களே, அப்படின்னா அங்கதானே இருப்பாங்க.
ஆமா காசுக்காகத்தே. ஆமா காசுதான், அவன் காசை கொடுத்து தானே இப்ப இப்ப எல்லாத்தையும் விலைக்கு வாங்கி வச்சிருக்காப்புல. இந்த மானங்கட்ட முக்குளத்தோரெல்லாம் இந்த இருக்கிறவங்கெல்லாம், இந்த மதுரைக்காரங்கெல்லாம் வேஸ்ட்டு, நத்தத்துல இருக்கிறவங்கெல்லாம் வேஸ்ட்டு, திண்டுக்கல்ல இருக்கிறவங்கெல்லாம் வேஸ்ட்டு, முக்குளம்னு சொல்றவங்கெல்லாம் கேவலம் அசிங்கம் இவங்கெல்லாம்.
ஆனா நீங்க நீங்க சொல்ற கணக்குப்படி பாத்தீங்கன்னா தென்காசிக்குள்ளேயே நுழைய விட்டுருக்க கூடாது, விருதுநகருக்குள்ளேயே நுழைய விட்டுருக்க கூடாதுங்கிறது மாதிரிலாம் பேசுறீங்க.
அம்மா தப்பி தேனியில அடிச்சு விரட்டி விட்டாங்கல்ல, பசுமோல்ல ஒளிக ஒளிகன்னு சொன்னாங்கல்ல.
ஆ
ஆ இவன் ரத்தத்தை ஊத்த உதயகுமார் ரத்தத்துல கையெழுத்து போட்டாப்புல அவனவே மனுஷனா மதிக்கல.
அது எப்படிக்கா ஒரு ஒரு தெய்வீக திருமகனார், வள்ளலாரின் மறு உருவம், முருகனின் மறு உருவம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், அவருடைய அந்த குரு பிறந்த நாள்லயே இறந்துருக்காரு.
ஆ ஆமா
அதை வந்து ம- மகிழ்ச்சியாகவும் கொண்டாடணும், அதே நேரத்துல இறந்து போனாலும் ரெண்டு விதமா இருக்கு.
ஆமா
அப்ப அதுக்கு போய் ரத்தத்துல வந்து கையெழுத்து வாங்குறாருன்னா அது ஒரு ரொம்ப ரொம்ப
ஆமா அதுவே வீணா பண்ணவே வீணா பண்ணவே அவர் பார்ப்பார்ல. அவர் வந்து தெய்வ தெய்வமும் தெய்வீகமும் ஒண்ணுன்னு சொல்றவரு.
ம்,
தெய்வ பக்தியா இருக்கணும், அரசியல் பக்தியாவும் இருக்கணும்.
ஆ.
ரெண்டுமே ரெண்டு கண்கள்னு சொன்னவர். தேசியமும் தெய்வீகமும். இந்த நாய்களுக்கு ஒரு நாய்களுக்கு தெய்வீகம்னா என்ன தேசியம்னா என்னன்னு தெரியாம அப்ப கட்சி நடத்துதுகளா, அதுக்கெல்லாம் என்னத்த சொல்ல.
இப்ப தேவருடைய அந்த ஒரு எப்படி சொல்றது, தேவர் வந்து தேவரோட ஆசீர்வாதம் வந்து எடப்பாடிக்கு இருக்கா இல்லையா?
இப்ப இப்ப நாலு வருஷம் எடப்பாடிக்கெல்லாம் கிடையாது, அவன் துரோகி, அவனுக்கெல்லாம் கிடையாது, எடப்பாடிக்கெல்லாம் கிடையாது.
ஆ.
ஊத்த உதயகுமார் இப்போ ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்க மாட்டாங்க, திருமங்கலத்துலேயே அவனை ஜெயிக்க வைக்க மாட்டாங்க.
ஆனா செல்லூர் செல்லூர் ராஜு கூட இப்ப சொல்றாரு செங்கோட்டையனை வந்து நீக்கி இருக்க கூடாது. எடப்பா ஆனா அவர் எடப்பாடி மேல கொஞ்சம் வெறுப்பா தானே இருக்காரு செல்லூர் ராஜு.
அப்பா அதை இது அது என்னது இந்த இது புதுக்கோட்டையில் இந்த இது தோண்டினாங்கல்ல கீழடி, கீழடியில தான் காரை ஏற்ற மாட்டேன்ட்டு போயிட்டேன்ல.
கீழடி கீழடி ஆ
அப்போ அன்னைக்கே வழக்கமாத்த கொண்டு அடிச்சிருக்கோன்னா இந்த செல்லூர் ராஜு. அதை விட்டு போட்டு இன்னும் அண்ணே நொன்னேன்னு இருக்காப்புல அந்த ஆள் வீணா பண்ணவேன். எல்லாம் காசுதே, மக்களை பற்றி யாரும் சிந்திக்கலை.
ஆ
முதல்ல மக்களை வந்து வார்டு கவுன்சில் வார்டு மெம்பரை வச்சுட்டே மக்கள் வந்து வட்ட செயலாளர் நல்லா இருந்தாத்தே மேலே இருக்கிறவன் கொய்யாரமாக கொண்டாட முடியும். வட்ட செயலாளரே கட்சிக்கில்லாமல் இருக்கும் போது இவங்க பகுமானமாக கொண்டாடுனா கட்சி எப்படி ஜெயிக்கும், அவன் எப்படி வேலை பார்ப்பேன்?
ஆமா. சரி, இப்ப அதிமுகங்கிற கட்சி உங்களுக்கு உங்களுடைய நோக்கமும் என்னுடைய நோக்கமும் சரி, எல்லாத்தோடைய நோக்கமும் சரி, அதிமுகங்கிற கட்சி அழிஞ்சு போயிடக்கூடாது. அது மாயத்தேவர் உருவாக்கின கட்சி, எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி.
அதிமுக இபிஎஸ் ஆபீஸ் போச்சு, ஐயா இபி அதிமுகலாம் இபிஎஸ் அதிமுகப்பா.
ஓஹோ.
ரெட்டல ஏ எம்ஜிஆரும் ஜெயலலிதா கிடையாது. இது இபிஎஸ் ரெட்டலை. இபிஎஸ் ரெட்டலை உசுறு உண்டாக்கணும்னா இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து மக்கள்லாம் ஒன்று சேர்ந்தாத்தேன் இவனை விளக்கமாத்த கொண்டு அடிச்சு வீட்டுக்கு அனுப்பி விட்டாத்தேன்.
சரி, அவர் வந்து இப்போ முன்னாடி என்ன சொன்னார்னா, நாய்மா ஏதோ பார்த்து குறைக்குதுன்னாரு, கிட்டத்தட்ட நாயின்ட்டார் அம்மையார் சசிகலாவை.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் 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 என்ன பண்ணாரு?
அந்த நாய் அந்த நாய் காலில் அந்த
இல்லை அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு? சசிகலான்னாரு. இப்போ என்ன சொல்றாருன்னா திருமதி சசிகலாங்கிறாரு. இன்னும் கொஞ்ச நாள்ல சின்னம்மான்னு போய் சரண்டர் ஆயிடுவாரோ?
இல்லை அந்த நாய் காலில் விழுந்துதானே அந்த நாய் காலில் விழுந்துதானே முத முதலமைச்சரானே அது.
இப்போ இல்லை இல்லை முன்னாடி முன்னாடி நாய்ங்கிற மாதிரி சொன்னாரு, அப்புறம் சசிகலான்னாரு, இப்போ திருமதிங்கிறாரு.
அதான்யா
இப்போ சின்னம்மான்னு போய் காலில் விழுந்துட்டாருன்னா அந்த அம்மா ஏற்றுக்குவாங்களா?
அந்த அம்மாலாம் ஏற்றுக்கிறாது. இத்தனை சொன்ன விட்டு அந்த அம்மா ஏற்றுக்கிறாரு முட்டாளா? அந்த அம்மா அது இந்த இவன் இவன் சீமான் சொல்கிறத பாரு. தேவருக்கு எதுக்கு வெள்ளி கவசம், தேவருக்கு எதுக்கு தங்க கவசம்? அவர் நாம் போ தங்கம் வர வரைக்கும் தேவர் போடாதவர். இப்போ முருகனுக்கு எதுக்கு தங்க கவசம் போடுறோம், அம்மனுக்கு எதுக்கு தங்க கவசம்? நம்ம நேர்த்தி கடனுக்கு நம்ம போடுறோம்.
அவன் மாற்றி மாற்றி பேசி ஏதாவது சாதி சாதி ஓட்டு மாற்றி மாற்றி ஓட்டு கலையிறாரு அந்த ஆள் சீமானு.
அதே மாதிரி சே ஆமாம், அவனை விளக்க மாத்த கொண்டு அவன் அவன் வந்தால் அந்த தங்க தங்க கவசத்தில் தங்க கவசத்தில் கை வச்சானா செத்தேன் சீமை. ஆ தங்க கவசத்தில் கை வச்சானா சீமை அன்னைக்கே காலி.
சீமானுக்கு சீமானுக்கு ஆனா ஏதோ கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிக்கிருச்சா. மாட்டுக்கறி தின்னுட்டு முருகன் கோயிலுக்கு போங்கிறாரு, மாட்டுக்கறி தின்னுட்டு சிவன் கோயிலுக்கு போங்கிறாரு, அப்புறம் மாட்டை நாங்கள் குழந்தையா வளர்ப்போங்கிறாரு.
மெண்டலு. ஆ அதே அதே மெண்டல் குடிச்சவே அவன் சொல்கிறேன் அல்ல, நான் மோர மாட்டேங்க தேவர் போ தேவர் போடாதவர், அதுக்காக தெய்வமாக ஆயிட்டாரு அவர். ஏழாம் படம் முருகன் வீடு ஆயிட்டாரு, முருகன் ஆயிட்டாரு.
சொத்து சொ சொத்து எல்லாத்தையும் அவராக வச்சுக்கிட்டாரு, ஏழை மக்களுக்கு தானே கொடுத்தாரு.
ஏழாம் இவன் கொடுப்பானா? இவன் இவன் இருக்க இவன் இருக்க வீடே வாடகை வீடு. வாடகை வீட்டில் பாரு வட்ட செயலாளர் அம்பிட்டு அழுகுறாங்க ஒவ்வொருத்தனும். இவனுக்கு இவனுக்கு தெரியாமல் சன்ன சனமாக அழுதுகிட்டு இருக்குதுங்க, பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்குதுங்க.
ஏக்கா நான் ஒரு நான் ஒரு தடவை சீமான்கிட்ட பேட்டி எடுக்க போனேக்கா, சாப்பிட்டீங்களான்னு கூட கேட்கலக்கா.
ஆ அவன் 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 வாடகை மக்கள்கிட்ட வசூல் பண்ணிட்டு இவன் பகுமானமா ஏ ஏ ஏ ஏ ஏ அப்படின்ட்டு இவன் வீரத்தை கொண்டு போய் குப்பையில கொட்ட வேண்டியது.
அப்படி இருக்கு.
இவன் தேவர் மேலே கை வச்சானே செத்தேன். கவசத்தை எடுத்துருவானா? கவசத்தை எடுக்க இவனால முடியாது, உங்க அப்பனால முடியாது.
ஆமா.
ஆ அம்மா கொடுத்த கவசம் ரெட்டலைக்கு சொந்தம், அம்மா கொடுத்த கவசம் தேவருக்கு சொந்தம். இவன் போய் எடுக்க முடியுமா?
ஆ ஏ அப்ப
குத்தத்தில் ஒன்னான்னு அவ்வளோதான், சங்கு ஊதிடுவாங்க.
சரிக்கா, நம்ம வந்து செய்தியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம்.
ஆப்பநாடு மறவருங்க.
இப்போ வந்து நீங்கள் எது கேட்டாலும் sengottaiyan பற்றி கேட்குறேன், ஓபிஎஸ்ஸை பற்றி கேட்குறேன், டிடியை பற்றி கேட்குறேன், எடப்பாடியை பற்றி கேட்குறேன், சீமானை பற்றி கேட்குறேன், டக்கு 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 டக்குன்னு செல்வி அக்கா வந்து விருதுநகர்லேருந்து பேட்டி கொடுக்குறீங்களே, எப்படி உங்களுக்கு அரசியல் ஞானம் எப்படி வந்துச்சு? நீங்கள் ஒரு விவசாயி, விவசாய குடும்பம்.
நான் அரசியல் விஜயகாந்த் கட்சியில் விஜயகாந்த் கட்சியில் விதை உண்டுனதே நாங்கள் தான். மதுரை மக்கள்ல விஜய் உண்ணதே நாங்கள் தான்.
உங்களுக்கு உங்களுக்கு எம்ஜிஆரை பிடிக்குமா?
எம்ஜிஆரை பிடிக்கும், ஜெயலலிதாவை பிடிக்கும், விஜயகாந்தை பிடிக்கும்.
ஆ
ஆமாம், விஜயகாந்த் தான் பிடிக்கும், ஜெயலலிதாவை பிடிக்கும்.
ஆனால் இந்த அம்மா இந்த அம்மா இப்போ சசிகலா அம்மா எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு கொண்டு வந்துருவாங்க போல இருக்கு, அதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறாங்க.
அதுக்கு வர அந்த தான் முடிஞ்சு போச்சு. தேவர் தேவர் குரு பூசையிலே எல்லாமே தேவர் ஒன்று சேர்த்து விட்டுட்டாரு.
தேவர் ஒன்று சேர்த்துட்டாருன்னா ஓ ஓபிஎஸ், sengottaiyan, TTV எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டாரு.
இவங்களை பீத்தடிக்க ஆமாம், தேவர் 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 குரு பூஜையில் ஒன்று சேர்த்து தேவர் ஒன்று சேர்த்துட்டு எல்லா கடையில ஒன்று சேர்ந்து நாட்டுக்கு நல்லது செய்யுங்கன்னு ஒன்று சேர்ந்து விட்டுட்டாரு.
அப்போ எடப்பாடி எடப்பாடி எடப்பாடியும் இந்த கட்சியில் இருக்கணும் தானே? எல்லாத்தையும் நம்ம வந்து
எடப்பாடியே த எடப்பாடி இருந்தால் கவுண்டிங் கட்சி ஆயிரும். இப்பயே கவுண்டிங் கட்சி ஆயிருச்சு. மகன் இரநூறு கோடி கேட்குறேன், எம்பி பதவி வேணும்னா இரநூறு கோடி இன்னும் வசூல் ராசாவாயிட்டியா? அப்போ எவன் வச்சிருக்க இரநூறு கோடி இவங்கிட்ட கொடுத்துட்டு அவங்க என்ன மண்ணவாதிம்பாங்க, சேர்த்து வச்சிருக்காங்க. அதெல்லாம் எடப்பாடிகிட்ட கொடுத்துட்டு மகன்கிட்ட வச்சுட்டு.
இல்லை இப்போ இப்போ எம்எல்ஏ சீட்டுக்கும் வசூல் நடக்குதாமே.
ஆமாம், எம்எல்ஏ சீட்டுக்கு ரெண்டு இரு இரநூறு கோடி கேட்குறேன், எம்எல்ஏ சீட்டுக்கு நூறு கோடி கேட்குறியா?
இப்போ வசூல் பண்ணி எல்லாம் போய் வெளிநாட்டில் செட்டில் ஆயிடலான்னு பார்க்குறாங்களா?
அவன் ஒரு பிள்ளைன்னு வச்சிருக்கேன், வெளிநாட்டில் போய் வழக்கு மாற்ற கோடி வந்து இப்போ குடிச்சு போட்டு குடிச்சு ஐடி பிரிவுல குடிச்சு போட்டு நாசமாக போய் கிடக்குறாங்க, கோர்ட்டில் வரைக்கும் போயிருக்கு. அவன் எதைத்தான் பார்ப்பேன்?
பணம் ஒன்றும் பணம் கண்ணை மறைக்குது.
இவன் சேர்க்க வேண்டியதா, இவன் தொலைக்க வேண்டியதா? ஒத்த பையன் வச்சிருக்கேன், எல்லாம் இவன் சேர்க்க வேண்டியதை மக்கள்ல மக்கள் வயிற்றுல அடிச்சு இவன் சேர்க்க எடப்பாடி சேர்க்க வேண்டியதா, மயன் தொலைக்க வேண்டியதே.
சரி பாப்பாக்கா, அதாவது இப்போ நம்ம செய்தியோட இறுதிக்கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட ஆசீர்வாதம் அம்மையார் சசிகலாவுக்கும் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் செங்கோட்டையனுக்கும் கிடைச்சிருக்குன்னு பல்வேறு தகவல்களை சொன்னீங்க. சீமானை பற்றி சொன்னீங்க.
சீமான்லாம் முத்துராமலிங்க சாரை பற்றி பேசவே கூடாது. தங்க கவசத்தை பற்றி வெள்ளி கவசத்தை பற்றி அவன் பேசவே கூடாது. அவனுக்கு அருகதையே கிடையாது.
பாப்போம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் edappadi palanisamy இல்லாத அதிமுக வந்தால் அதிமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
உருவாகும், உருவாகும், கண்டிப்பாக உருவாகும்.
இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு அம்மையார் ஜ ஆமாம் அந்த கட்சி இருக்காது அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை சொன்னீங்க.
காணாமல் போயிடும், காணாமல் போயிடும், காணாமல் போயிடும்.
அதிமுக என்னைக்கா இருந்தாலும் அழியக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தையும் பல்வேறு கருத்துக்களை சொன்னீங்க. உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, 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 நன்றி.